அனைவருக்கும் வணக்கம். தை மாத ராசி பலன்கள் 2024. இப்போது இந்த தை மாதம் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, எதன் வகையில நம்மளுக்கு சிறப்பு, எதன் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படி இல்லைன்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த தை மாத ராசி பலன்களை தெளிவாக பார்க்கலாம். 11வது ராசி கும்பம். கும்பத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ராசியில சனி பகவான் ஜென்ம சனி காலகட்டம், ஏழரை சனியுடைய அடுத்த கட்டம், அதாவது இரண்டாவது கட்டத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆகவே சனி ஜென்மத்துல இருக்காரு. 2ல ராகு பகவான், 3ஆம் இடத்துல குரு பகவான், 8ஆம் இடத்துல கேது, அஷ்டம கேது, அஷ்டமஸ்தானத்துல கேது, 10ல சுக்கிரன், 11ல புதன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், 12ல சூரியன். இந்த மாதத்துல செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. புதன் செவ்வாயோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா 17ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. புதனை தொடர்ந்து கரெக்டா 22ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியன் புதன் இவர்களோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அண்ட் ஃபைனலா 28ஆம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. ஸோ இதுதான் இந்த தை மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போது இந்த தை மாத ராசி பலன்களை ரொம்ப கிளியரா பார்க்கலாம். முதலாவதா ஜென்ம சனி. ஜென்ம சனியை பொறுத்தளவுல கடந்த சில வருடங்களாவே பாத்தீங்கன்னா ரொம்பவும் அடி வாங்கிட்டு வர ராசியில கும்பமும் ஒண்ணு. கும்பத்துக்கு வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலை இது வந்து இந்த ஜென்ம சனியில பொதுவாகவே ஏற்படும். கும்பம் வந்து இப்ப என்ன, எந்த திசையில நம்ம பயணிக்கிறது, எந்த டைரக்ஷன் நம்ம சூஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பம், வாழ்க்கை சம்பந்தமான நிறைய குழப்பம், எதிர்பார்ப்புகள் எதுவும் நடக்கல, ஆசைப்பட்ட விஷயம் எதுவும் நடக்கல, எல்லாமே நம்ம கையை விட்டு போகுது, எல்லாமே நம்மளுக்கு வழிகளா மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஜென்ம சனியில மேஜரா பாத்தீங்கன்னா நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். வாழ்க்கையுடைய உயர்தரமான அனுபவங்கள் எல்லாம் இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல தான் கிடைக்கும். ஆகவே ஜென்ம சனினாலே எல்லா விஷயத்திலையும் ஒரு பொறுமை, எல்லா விஷயத்திலையும் ஒரு கவனம், நீங்க பேசுற விதத்துல இருந்து நீங்க சாப்பிடுற விஷயம் வரைக்கும் எல்லாத்துலயுமே ஒரு விழிப்புணர்வு, கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். அதே போல இப்போ 2ஆம் இடத்துல ராகு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுல 2ல ராகு. ராகு வந்து பாத்தீங்கன்னா 2ல பொதுவா இருக்கிறது ஒரு பெரிய அளவுல ஃபேவரான பலன்களை செய்யறது இல்ல. பொதுவா ராகு 2ல சஞ்சாரம் செய்யற காலகட்டங்கள்ல இந்த ஃபேமிலியில நிறைய குழப்பம், நிறைய கமிட்மெண்ட் ஃபேமிலியில கிரியேட் ஆகுறது. அது மட்டும் இல்லாம இந்த குடும்ப உறுப்பினர்களோட நிறைய வாக்குவாதங்கள், தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் அப்படியே தென்பட்டு நீங்கலாம். மேலும் இது மட்டும் இல்லாம இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் பொதுவாகவே பாத்தீங்கன்னா அந்த ஃபேமிலி கூட எல்லாம் அதிகமான டயத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்க ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்க ஃபேமிலி ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்படியே அப்படியே பிரிந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நிறைய பேர் இந்த தொழில் உத்தியோகத்துக்காக அப்படியே பிரிந்து ஃபேமிலியை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கிறதுக்கெல்லாம் சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ இந்த ஜென்மசனி காலகட்டத்துல இருக்கிற ஊர்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே இடப்பெயர்ச்சி ஆகுறதெல்லாம் இயல்பா நடக்கும். அதுலயும் ராகு 2ல இந்த டயத்துல இந்த ஃபேமிலி எல்லாம் விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிறது தான் சிறப்பு. ஃபேமிலியால நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கலாம், ஃபேமிலிக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம். மேலும் குடும்பத்துல அடிப்படையான விஷயங்களை அதிகமா நீங்க அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை அதிகமா வாங்குறது, ஸோ அதெல்லாமே இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா நடக்கும். மேலும் இந்த நேரத்துல யாருக்கும் எது சார்ந்த வகையிலையும் வாக்கு கொடுக்க கூடாது. நீங்க பேசுற விதம், நீங்க கொடுக்கிற வாக்கு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் லிமிட்டடா இருக்கிறது நல்லது. பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஸோ அதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல குரு பகவான் 3ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி குரு, அவர் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது பெருசா ஃபேவர் கிடையாது. இயல்பாவே பாத்தீங்கன்னா 11ஆம் அதிபதி 3க்கு வரப்போ இந்த பொருளாதார சார்ந்த வகையில நிறைய தேவைகள் இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது பத்தாது. நிறைய உங்களை சுத்தி பொருளாதாரம் சார்ந்த வகையில நிறைய தேவைகள் இருக்கும். மேலும் பொருளாதாரம் பற்றிய கவலை, குழப்பம், அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சிந்தனை அதிகமா இருக்கும். பட் இருந்தாலும் அதுல ஏதோ ஒரு சலிப்பான ஒரு சூழ்நிலை வரும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது கையில நிக்க மாட்டேங்குது, நமக்கு ஏதோ ஒரு வகையில பயன்பட மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரும். மேலும் 3ல குரு இருக்கும்போது நிறைய விஷயங்கள்ல பயம், பதட்டம், குறிப்பா ஃபேமிலி சம்பந்தமான நிறைய குழப்பங்கள், ஃபேமிலி பத்திய பயம், பதட்டம் இதெல்லாம் அந்த நேரத்துல இயல்பா வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்குமே தயக்கப்படுவீங்க, கொஞ்சம் அப்படியே தடுமாறுற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஒரு தெளிவற்ற மனநிலை, நிறைய குழப்பம், மைண்ட்ல நிறைய குழப்பம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே போல நீங்க பேசுற விதத்துல நிறைய லாக் இருக்கலாம். அதாவது என்ன பேசுறீங்கன்னு தெளிவா பேச மாட்டீங்க, நிறைய கம்யூனிகேஷன் இஷ்யூஸ்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த நேரத்துல நீங்க கொஞ்சமா பேசினாலும் அதை தெளிவா பேசுங்க. என்ன சொல்ல வரீங்களோ அதை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, அது ஆனா மத்தவங்க காதுக்கு அது வேற மாதிரி கன்வே ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே நீங்க ஒரு நல்ல விஷயத்த சொன்னாலும் அது மத்தவங்களுடைய காதுல தவறுதலா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சொல்ல வர விஷயத்தை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. கம்யூனிகேஷன்ல கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது நல்லது. புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் அது வந்து கொஞ்சம் பாதிப்பான பலன்களை ஏற்படுத்த சான்சஸ் இருக்கு. ஆகவே புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. மூன்றாவது நபரை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தாதீங்க. ஸோ அதுல ரொம்ப கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததான் இந்த ஃபேமிலி ரிலேஷன்ஷிப், அது மட்டும் இல்லாம இந்த திருமண முயற்சி, இது சார்ந்து நம்ம பார்க்கும்போது 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு, பிளஸ் குரு பகவானும் பார்க்கிறாரு. இந்த மாதத்துல 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல. இந்த காலகட்டத்துல இந்த திருமணம் சார்ந்த வகையில நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கிறது சான்சஸ் இருக்கு. இந்த திருமண முயற்சியில இருக்கிறவங்களாம் கோ ஸ்லோ, கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது நல்லது. 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல திருமண செலவுகள், திருமணம் முயற்சி சார்ந்த வகையில நிறைய செலவுகள் இருக்கலாம். ஒரு சிலர் இந்த ஏமாற்றப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த திருமண முயற்சியில கொஞ்சம் நிதானமா கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் இந்த திருமணம் சார்ந்த வகையில அந்த பார்ட்னரோட ப்ரொஃபைலும் உங்களுடைய அந்த ஜாதகமும் horoscope லாம் கரெக்டா மேட்ச் ஆகுதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க நல்லா. ஸோ அதெல்லாம் கிளியரா செக் பண்ணிட்டு உங்களுடைய திருமண முயற்சியை பொறுமையா செயல்படுத்துறது நல்லது. அடுத்ததான் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தை பொறுத்தளவுல பெருசா குழப்பம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த வாழ்க்கை துணையால ஒரு சில விரைய செலவுகள் இருக்கலாம். ஏன்னா 7ஆம் அதிபதி சூரியன் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே இந்த நேரத்துல வாழ்க்கை துணையோட அதிகமா கருத்து வேறுபாடு, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில மன உளைச்சல், கவலை, மருத்துவ செலவு, வாழ்க்கை துணையால ஒரு சில விரய செலவு, மருத்துவ செலவு இல்லைனாலும் ஒரு தேவையில்லாத விரய செலவு இதெல்லாம் இருக்கலாம். மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில அலைச்சல்லாம் அப்பப்போ வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல வாழ்க்கை துணை சார்ந்த வகையில கொஞ்சம் கோபம்லாம் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி எல்லாத்தையும் கொஞ்சம் நியூட்ரலா செயல்படுத்துறது நல்லது. பொறுமையை கையாளுங்க. பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்ததா மேஜரா இந்த தை மாதத்தை பொறுத்தளவுல கும்பராசி எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் மேல கூடுதல் அக்கறை இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்துல கேது, அஷ்டம கேது, அது ஒரு பாடுபடுத்திடும். ஹெல்த் வைஸா நிறைய குழப்பத்தை கொடுத்துரும். என்ன பிரச்சனைனே புரிஞ்சுக்க முடியாது. அது அப்படியே ஒரு மாதிரி உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சாப்பிடுற உணவுல கவனமா இருக்கணும். ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம டயத்துக்கு சாப்பிடுங்க, நல்ல உணவா சாப்பிடுங்க. ஸோ அதுல கவனமா இருங்க. மேலும் இந்த தூக்க பிரச்சனை, தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை வரலாம். ஸோ தூக்கம் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. கரெக்டா 8 மணி நேரம் தூங்கிடுங்க. ஹெல்த் மேல கவனம் அதிகமா இருக்கணும். மேலும் இந்த விஷ ஜந்துக்களால ஆபத்துகள், அது மட்டும் இல்லாம இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் இவர்கள்லாம் கொஞ்சம் அந்த வண்டி வாகனத்துல நிதானத்தோட கவனத்தோட செயல்படுறது நல்லது. இந்த தலைக்கவசம்லாம் கட்டாயமா அணிந்துட்டு போங்க. நீங்க போற விஷயத்துல ஹெல்த் மேல சேஃப்டி அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலா இருக்கணும். அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல பலன்கள் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்ததா சுக்கிரன் பாத்தீங்கன்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, அதாவது மாதத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்ல 10ஆம் இடத்துல இருப்பாரு. 9ஆம் அதிபதி மேலும் 4ஆம் அதிபதி அவர் வந்து 10ல இருக்கிறது யோகம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்ல உங்களுடைய கெரியர் வைஸா எந்த லாபம் இல்லை, பெரிய அளவுல பிரச்சனை இல்லை. இந்த உத்தியோகம், தொழில் இது எல்லாமே ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்ல நல்லா தான் போகுது, சிறப்பா போகுது. 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி அவர் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல பொசிஷன் ஆகி ஒரு சிறப்பான நிலையில இருக்காரு. ஸோ 10ல சுக்கிரன் இருக்கிறது பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிற சிந்தனை, ஸோ இதெல்லாமே இந்த நேரத்துல கிரியேட் ஆகும். மேலும் இந்த தொழில் உத்தியோகத்துல நல்ல லாபங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு மாதமா இருக்கும். So first part of week ரொம்ப சிறப்பா இருக்கு. ஸோ செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ அப்பயுமே சுக்கிரன் உங்களுக்கு ஃபேவரா இருக்காரு. யோக கிரகமான சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல நிலையில தான் சஞ்சாரம் செய்யறாரு. ஸோ மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலை எல்லாம் கிரியேட் ஆயிடும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான மாதம். அதே போல இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல புதன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். இந்த புதனும் செவ்வாயும் இணைந்து 11ல புதன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதி பிளஸ் 8ஆம் அதிபதியா வருவாரு. அதே போல செவ்வாயை பார்க்கும்போது மூன்றாம் அதிபதி பிளஸ் 10ஆம் அதிபதியா வருவாரு. சோ இந்த கிரகங்கள், அதாவது அஷ்டமாதிபதி பொதுவா லாபத்தில் இருக்கிறது மருத்துவ செலவுகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஐந்தாம் அதிபதி லாபத்தில் இருக்கிறது பிள்ளைகளால அனுகூலம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கிறது. சோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்து வந்த குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாமே இப்ப குறைய ஆரம்பிக்கும். சோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு மாதம். அதே சமயத்துல செவ்வாயோட இணைந்திருக்காரு. சோ பழைய பிரச்சனைகள்லாம் சொல்யூஷன் கிடைக்குது. இந்த நேரத்துல அந்த வாக்குவாதம் அப்பப்போ வந்துட்டு போகலாம். பிள்ளைகள் சார்ந்த வகையில வாக்குவாதங்கள் வந்துட்டு போகலாம். சோ அதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல, அதாவது செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து புதன் செவ்வாயோட கன்ஜெக்ஷன் ஆயிடும். சோ இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறது சுக்கிரமங்கல யோகம். அதே சமயத்துல குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க, பரிவர்த்தனை யோகம். சோ இது ரெண்டுமே உங்களுக்கு ஓவராலா சிறப்பான பலன்களை செய்யும். பெரிய அளவுல உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கலைனாலும் பெருசா உங்களை கெடுக்காம இருக்கும், பெரிய அளவுல கெடுபலனை கொடுக்காம இருக்கும். இந்த சுக்கிரன் செவ்வாய் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது இந்த சுப விசேஷங்கள் சார்ந்த வகையில சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். மேலும் இந்த குடும்பத்துல சுப விசேஷங்கள் நடக்கிறது, ஃபேமிலி கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஃபேமிலியில பாத்தீங்கன்னா நிறைய சுப விசேஷங்கள், குறிப்பா அந்த மூத்த சகோதரத்துவத்துக்கு இந்த சுப விசேஷங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், மூத்த சகோதரத்துவத்தோட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஸோ மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். ஸோ லாபத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன் ஆகுறது சுபமான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு, சுபமான ஒரு நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றுக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு மாதமா இருக்கும். ஸோ அது சார்ந்த வகையில சுப விரய செலவுகளும் இருக்கும். மேலும் இந்த மாதத்துல 4ஆம் அதிபதி பிளஸ் 9ஆம் அதிபதி லாபத்துக்கு வராரு. தந்தையால அனுகூலம், தந்தையால லாபம், தந்தை மேல பாசம் அதிகரிக்கிறது, தந்தை சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில அனுபவிக்கிறது, திடீர் பணவரவு, திடீர் லாபங்கள் இதெல்லாமே அறுவடை செய்யறதுக்கு ஒரு ஏற்ற மாதமா இருக்கும். அடுத்ததான் 12ஆம் இடத்துல சூரியன். பொதுவா சூரியனை பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி அவர் 12க்கு வந்துட்டாரு. பொதுவாகவே சூரியன் 12ல இருக்கும்போது நிறைய அலைச்சல் இருக்கும், அதிகமான அலைச்சல், மன உளைச்சல், கொஞ்சம் ஃப்ரீனஸ் இல்ல, ரொம்ப நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரியான மனநிலை இந்த சூரியன் 12ல இருக்கிறப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நீங்க செய்யற விஷயத்துல எல்லாம் இன்ஸ்டன்டா கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத கெட்ட பெயர்கள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். ஏன்னா சூரியன் 12க்கு வரப்போ கௌரவ குறைச்சல், உங்களுடைய நல்ல பெயர் அப்படியே கொஞ்சம் ஃபால்ட் ஆகுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே நீங்க எல்லா விஷயத்திலும் கரெக்டா இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாம ஜென்மசனி இயல்பாவே பாத்தீங்கன்னா ஜென்மசனி ஒரு சிறப்பான ஒரு பாடத்தெல்லாம் கத்துக் கொடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்துல இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல பாத்தீங்கன்னா கரெக்டா 17ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சூரியன் புதனோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. ஸோ அந்த சூரியன் புதன் இணைவு இது வந்துட்டு புதனாதித்ய யோகம், அது ஒரு வகையில உங்களுக்கு சிறப்பான பலன்களை செய்யும். மாணவ மாணவிகளுக்கு மாதத்துடைய செகண்ட் பார்ட்ல ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அந்த குழப்பமான மனநிலையெல்லாம் தீர்ந்து இப்போ ஒரு தெளிவான மனநிலைக்கு வருவாங்க. படிப்பு சார்ந்த வகையில ஆர்வம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த படிப்புல நிறைய விரைய செலவுகள் இருக்கலாம். படிப்பு சார்ந்த வகையில விரைய செலவு பண்றது, புக்ஸ் வாங்குறது, ஸோ இந்த நேரத்துல இந்த ஃபீஸ் கட்டுறது, ஸோ அதுக்குள்ளான ஒரு சுச்சுவேஷன்லாம் கிரியேட் ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த வெளிநாடு சென்று படிக்க நினைக்கிற மாணவ மாணவிகள் இப்போ அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதம். ஏன்னா 8ஆம் அதிபதி 12க்கு வராரு, அதுவும் சூரியனோட இணைகிறாரு. இந்த வெளிநாடு பயணம், வெளிநாடு பயணத்தால ஆதாயம், வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஃபேவரான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இப்போ கிடைக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரா இருக்கு. ஓவராலா அந்த தை மாதத்தை பொறுத்தளவுல கும்பம் மேஜரா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா ஹெல்த். ஏன்னா அஷ்டம கேது, குரு 3ஆம் இடத்துல, ராகு 2ஆம் இடத்துல, இது அப்படியே மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை அப்படியே டோட்டலா ஸ்பாயில் பண்ற மாதிரி தெரியுது. ஆகவே ஹெல்த் மேல கூடுதல் விழிப்புணர்வு கவனம் இருக்கணும். பிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த் ரெண்டுலையும் கவனம் செலுத்துங்க. மென்டல் ஹெல்த்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய மெடிடேட் பண்ணுங்க, நிறைய நிறைய விஷயங்களை படிக்க ஆரம்பிங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க, புரிஞ்சுக்க ஆரம்பிங்க. ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். அதே போல பிசிக்கல் ஹெல்த்தை உங்ககிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு யோகா, மேலும் இந்த உடற்பயிற்சி இதெல்லாம் அதிகமாக பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம சாப்பிட்ற உணவு சரியானதா இருக்கணும், நல்ல உணவா இருக்கணும், ஹெல்த்தியான ஃபுட்டா சாப்பிடுங்க. மேலும் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், கரெக்டா 8 மணி நேரம் தூங்கிடுங்க. தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதையோ யோசிச்சுட்டு அப்படியே தூங்காமலாம் இருந்துடாதீங்க. தூக்கத்துல அதிக கவனம் செலுத்துங்க. நல்லா மெடிடேட் பண்ணீங்கனாலே நல்லா தூக்கம் வரும். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா ஓவராலா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீங்களே சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். நீங்களே ஒரு முடிவு கொண்டு வந்துருவீங்க, ஒரு தெளிவுக்கு வந்துருவீங்க. ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க பார்த்து பார்த்து பண்ணுங்க. லைஃப்ல பெரிய பெரிய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஃபேவரா நடக்கும். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.